நம்மளை பிடித்திருக்கின்ற துஷ்ட வியாதியெல்லாம் நீங்கிவிடும் என்று சொல்லி மந்திரகிரி மலை மத்தாகவும் ஆதிசேஷன் என்று சொல்லக்கூடிய வாசுகி என்ற
தாத்தா தாத்தா தாத்தா
பூஜையில் கதை கேளுக்கடானாக்கா அட பூஜைன்றீங்க.
நாமத்தை நாகத்தை ஒரு தாம்பு கயிறாகவும் சந்திரனை தயிராக கொண்டு திருப்பாற்கடலில் அமிர்தம் கடைந்தார்களாம்.
நல்லா கேட்குறேன், கதை கேட்காம
அமிர்தம் கடைகின்ற நேரத்திலே முதல் முதல் யார் பிறந்தார்கள் தெரியுமா?
பூதி பசங்க கல் எடுத்து போடுவான். தாத்தா சொல்றது கம்முங்கிறேன்.
மூதேவி பிறந்தாளாம். இரண்டாவது ஸ்ரீதேவி பிறந்தாளாம்.
ஏய் தாத்தா நான் தான் வேற ஒன்றும் தெரியல தாத்தா.
ஆமா, அப்படி தாரை, மண்டோதரி, லட்சுமி, கன்னி, இப்படி சொல்லக்கூடிய இந்திராணி, இப்படி பல பெண்கள் பிறந்தார்களாம்.
எல்லாம் உட்காடுறாங்க.
60,000 கன்னிஸ்திரிகள் பிறந்தார்களாம். அப்படி பிறந்திருந்தாலும் முதல் முதல் பிறந்தது மூதேவியும் பகவான் ஏற்றுக்கொண்டாராம். இரண்டாவது 11 செல்வத்தோடு பிறந்த ஸ்ரீதேவி என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமி அவரே மார்போடு அணைத்துக் கொண்டாராம்.
உட்காரு போயா
அப்படி அணைத்துக் கொண்டு இந்த உலகத்திலே என்னை விட்டு நீ பிரியக்கூடாது அப்படி என்று சொல்லி ஆண்டவன் கண்ணபிரான் என்னை அதாவது இதயத்திலே வைத்துக் கொண்டிருக்கின்றார். அப்படி இருந்தாலும் அப்படி அலைக்கடலிலே நான் பிறந்திருந்தாலும் என்னை மாலையிட்ட மன்னவர் யார் தெரியுமா? வா சொல்றேன்.
நான் தான்
அம்மா வட்டமாக கருட அணியரும்
கபடிடா.
மனசூதன் தனக்கு பாரி நான் ஆண்டவன் தனக்கு பாரி அம்மா கோவிந்த நான் ஆதிலட்சுமி கண்ணே நான் வாழ்ந்து வந்தேன். நான் கோவிந்த தனக்கு பாரி நான் மாயவ தேவி நானும் கண்ணி தேவி நானும் தாதியம்மா,
அண்ணம்மா.
செங்கருடன் மீதில் ஏறக்கூடிய ஆண்டவன் கண்ணபிரானுடைய மனைவி.
ஓஹோ, ஆண்டவனுடைய மனைவி
என் பேரோ ஸ்ரீதேவி என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமி.
நீ மகாலட்சுமி இருந்தால் இன்று வந்திருக்கக்கூடிய காரணம்
கண்ணி, இந்த
உங்கள்கிட்ட ஓடி வந்துட்டான். நான் வச்சா அந்த அம்மா ஒன்று போட்டான்.
கற்றவருக்கு தெரியுமா கல்வியின் அருமை, பெற்றவருக்கு தெரியுமா பிள்ளையின் அருமை. யார் யாருக்கு இந்த கல்வியை இழிவு பேசுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நேரத்துல இந்த கல்வியோட அருமை அன்றைக்கு தெரியும், இன்னைக்கு தெரியாது.
ஆமா, ஆமா ஆமா, உண்மைதான்.
இன்னைக்கு பார்த்தா விளையாட்டா தான் இருக்கும். அப்படி இருந்தாலும் கண்ணி, ஸ்ரீதேவி பூதேவி வெங்கடாஜலபதி என்று சொல்லக்கூடிய வெங்கடாஜலபதியுடைய மனைவி என் பேரோ ஸ்ரீதேவி.
ஆமா, ஆமா, ஓ,
ஸ்ரீதேவி என்று சொல்லக்கூடிய அஷ்ட மகாலட்சுமி. அப்படி மகாலட்சுமியாக அந்த சபை நாடி நான் வெளிப்பட்டு இருந்தாலும், ஆண்டவன் கண்ணபிரானுடைய தேவியாக இருந்தாலும் ஏது காரணமோ தெரியாது.
ஏது காரணமோ இன்று
ஆண்டவன் பகவானாகப்பட்டவர் சாத்தகின்ற ஆழ்வாரை விட்டு தேவி லட்சுமி வர வேண்டும் வர வேண்டும் ஒரு வரவேற்பு.
ஆமா, ஆகட்டும்.
மனைவி வந்துட்டாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு வா.
கேளுங்கள் சபையோர்களே, ஆதிலட்சுமியாகப்பட்டவள் இந்த தினத்திலே கணவரை பார்க்க வேண்டும் என்று போகின்ற நேரத்திலே திருலோக சஞ்சாரியாக இருக்கக்கூடிய நாரதர் ஏனென்றால் இன்று தினத்தில் ஒரு நாளைக்கு கலகம் செய்ய வேண்டுமானால் அவருடைய தலையாகப்பட்டது வயிறு பெருத்து கால் கை சிறுத்து அவருடைய தலை 16 சுக்களா வெடித்துவிடும்.
ஆமா.
அப்படி என்பதற்காக இன்று ஏதாவது ஒரு கலகத்தை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி நாரத மகாமுனிவராகப்பட்டவர் இந்த பார்சபைய நாடி வருகிறார். அவரால் மற்ற விளக்கங்களை தெரிந்து கொள்ளலாம்.